சுவாமி சரணமையப்பா. சுவாமி சரணம். ஐயப்ப வழிபாட்டு முறை என்பது முழுக்க முழுக்க ஆண்களுக்கானது. ஆம், ஆண்களுடைய மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்காகவே வடிவமைக்கப்பட்டதுதான் ஐயப்ப விரத முறை. தரமான விதை இருந்தால்தானே செழிப்பான விருட்சம் வளரும். அதுபோல ஒரு ஆரோக்கியமான ஆணால் மட்டுமே ஆரோக்கியமான அடுத்த தலைமுறையை உருவாக்க முடியும். இப்படி ஆண்களின் ஆரோக்கியத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டதுதான் ஐயப்ப விரதம். இதை பற்றின ஆய்வுக்கான விளக்கத்தை சற்றே காண்போம். பொதுவாக ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய அசோஸ்பெர்மியா, அதாவது விந்தணு குறைபாடுகள் மற்றும் மலட்டுத்தன்மை போன்ற பிரச்சனைகளுக்கு அதிக உடற்சூடு ஒரு முக்கிய காரணமாகும். இந்த உடல் சூட்டை கூட விந்தணுவால் தாங்க முடியாது என்பதால் தான் உடலை விட்டு சற்று தள்ளியே விதைப்பையை படைத்திருக்கிறான் இறைவன். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்பொழுது பலர் இம்மாதிரியான பிரச்சனைகளுக்கு லட்சம் லட்சமாய் செலவழித்து வைத்தியம் பார்க்கிறார்கள் என்பது அறிந்த விஷயமே. ஆனால் இந்த பிரச்சனைக்கான எளிதான தீர்வும் இதிலிருந்து விடுபட்ட ஆண்கள் உடல் பலம், மனோபலம், ஆன்மபலம் அடைய ஐயப்ப விரதம் வழிகாட்டுகிறது. அது எப்படி என்பதை சற்றே விரிவாக தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக அதிகாலை குளியல். கார்த்திகை மாதம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளிக்கும் பொழுது உடலில் தேங்கியுள்ள அதிகப்படியான உஷ்ணம் குறைகிறது. அது மட்டும் அல்லாமல் பிரபஞ்ச சக்தி அந்நேரத்தில் அபரிமிதமாக கிடைக்கிறது. இரண்டாவதாக இறை வழிபாடு. மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு இறை சிந்தனையில் இருக்கும் பொழுது உடலில் உள்ள அனைத்து ராஜ உறுப்புகளுக்கும் சக்தி கிடைக்கிறது. இதனால் ஆழ்ந்த உறக்கம் ஏற்பட்டு உடலில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் சரியாகிறது. மேலும் தீய சொற்களை பேசாமல் இருப்பதன் மூலம் அவரை சுற்றி நேர்மறை சக்திகள், அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கின்றன. அடுத்ததாக படுக்கை. தரையில் பருத்தி துணி விரித்து தலையணை வைக்காமல் படுப்பதன் மூலம் இரத்த ஓட்டங்கள் சீரடைகின்றன. இதனால் உடல் சூடும் அதிகமாகாமல் இருக்கும். மேலும் பூமிக்கும் உடலுக்கும் உள்ள மின்காந்த சக்திகள் சமநிலை பெறுகின்றன. ஐந்தாவதாக உணவு பழக்கம். அசைவம், போதைப் பொருட்களை தவிர்ப்பதால் உடலில் உள்ள கல்லீரல் பலம் பெறுகிறது. இதனால் பாடி மெட்டபாலிசம் சீரடைகிறது. அது மட்டும் அல்லாமல் கோபம் குறைந்து எடுத்த காரியத்தில் தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியும்.
உணவகங்களில் அல்லாமல் வீட்டிலேயே உணவு உண்ணும் பொழுது நல்ல ஆரோக்கியமான மற்றும் நேர்மறை எண்ணங்களை தாங்கிய உணவு கிடைத்து அதனுடைய சக்திகளும் உடம்பிலேயே தங்கும். மசாலா உணவை தவிர்ப்பதன் மூலம் காம இச்சைகள் கட்டுப்படும். இதற்காகவே ஐயப்பனுக்கு மாலை போட சொல்லி பரிந்துரை செய்யும் மருத்துவர்களும் இக்காலத்தில் உண்டு. ஐயப்ப விரதத்தில் மிகவும் முக்கியமானது பிரம்மச்சரியம். இதை கடைபிடிப்பதால், அதாவது இல்லறத்தில் ஈடுபடாமல் இருக்கும் பொழுது சுக்கிலம் ஸ்பெர்ம் வெளிப்படாமல் இருக்கும். இப்படி காம எண்ணத்தினுள் நுழையாமல் இறை சிந்தனையுடன் மட்டுமே இருக்கும் பொழுது உச்சி முதல் பாதம் வரை உள்ள அனைத்து உறுப்புகளில் உள்ள செல்களும் புதுப்பிக்கப்பட்டு நல்ல சிந்தனை ஆரோக்கியமுடைய புது மனிதனாய் உருமாற முடியும். அதனால்தான் துளசி மணி மாலை அணிவதும் ஒருவரின் காம உணர்வை கட்டுப்படுத்தி உடல் சூட்டையும் அது குறைக்கிறது. ஐயப்பமார்கள் அசுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் இருக்கும் பொழுது அவர்கள் விரத காலத்தில் வளர்த்து வந்த பிராணசக்தி விரயமாகாமல் இருக்கிறது. மேலும் ஐயப்பமார்கள் காலணிகளை பயன்படுத்தாமல் வெறும் காலில் நடப்பதன் மூலம் பாதத்தில் உள்ள வர்ம புள்ளிகள் தூண்டப்பட்டு உச்சி வரை இரத்த ஓட்டம் சீரடைகிறது. அது மட்டுமா, பாதம் நேரடியாக நிலத்தின் மீது படுவதால் பஞ்சபூத சக்தி உடலில் அதிகரித்து வயிறு மண்ணீரல் சீராக இயங்க துவங்கும். இக்காலகட்டத்தில் பெரும்பாலான ஆண்கள் நீண்ட நேரம் உட்கார்ந்து கொண்டு அலுவல்கள் பார்ப்பதாலும் உடற்பயிற்சியின்மை காரணமாகவும் அவர்களது டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் அளவு கணிசமாக குறைகிறது. இதற்கு தீர்வாக இப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த கடும் ஐயப்ப விரத முறைகளை கடைபிடிப்பதன் மூலம் ஆண்களுடைய டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் சீர்பெற்று அவர்களின் ஆண்மைத்தன்மை அதிகரிக்கிறது. இப்படி ஐயப்ப விரதம் இருந்த லட்சக்கணக்கான சுவாமிமார்கள் மட்டுமே ஒரே இடத்தில், அதாவது சபரிமலையில் கூடும் பொழுது அவர்களுக்கு மேலும் ஆண்மைத்தன்மை அதிகரிக்கிறதாம். இதனால் அசோஸ்பெர்மியா போன்ற அனைத்து விந்தணு குறைபாடுகளும் குணமாகி குழந்தையின்மை என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் போகும். ஐயப்பனை பம்பை நதிக்கரையிலிருந்து எடுத்து வளர்க்க துவங்கிய பின்தான் பந்தள மன்னர் ராஜசேகரனுக்கே குழந்தை பிறந்தது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. இப்படி ஒவ்வொரு ஐயப்பமாரும் வருடத்தில் ஒரு மண்டலம் தன்னை சீர்படுத்திக் கொள்வதால் வருடம் முழுக்க அவர்களால் இல்லறத்தில் ஆரோக்கியமாக ஈடுபட முடியும். இல்லறம் நல்லறமாக இருக்கும் பொழுது எப்பொழுதும் குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியுமே நிலவும். அனைத்திற்கும் மேலாக ஐயப்ப விரதம் கடைபிடிப்பவர்களுக்கு பிறக்கும் குழந்தை முன்னோர்களின் திறமைகளை தனது மரபணுவில் சுமந்து கொண்டு தெளிந்த அறிவுடைய தெய்வீக அம்சம் பொருந்திய குழந்தையாகவே பிறக்கும். இப்படி இல்லறம் நல்லறமாக அமைய உதவும் தற்காலிக துறவரம்தான் ஐயப்ப விரதம்.
இத்தகு மேன்மை பொருந்திய ஐயப்ப விரதம் நிச்சயமாக நல்லதொரு ஆரோக்கியமான வீரம் செறிந்த ஆற்றல் மிகுந்த அடுத்த தலைமுறையை உருவாக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை. சுவாமி சரணமையப்பா. சுவாமி சரணம்.